வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. புதன்கிழமை ஜூன் மாதம் 12ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் வைகாசி மாதம் 30ஆம் தேதி. இன்று சஷ்டி, சுபமுகூர்த்த தினம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்ட காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் 5:52க்கு. இன்றைய திதி இரவு 8:56 வரை சஷ்டி, பின் சப்தமி. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 1:38 வரை ஆயுள்யம் நட்சத்திரம், பின் மகம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூராடம் நட்சத்திரம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன் சுக்கிரன் குரு, மிதுனத்தில் புதன், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு மனை சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். பொழுதுபோக்கு விஷயங்களில் கையிருப்புகள் குறையும். அரசு விஷயங்களில் பொறுமையை கையாளுவது நல்லது. இன்றைய நாள் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு நண்பர்களின் வட்டாரம் விரிவடையும். அரசு அதிகாரிகளால் ஆதாயம் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் சாதகமான சூழல் உண்டாகும். பங்குதாரர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். மறைமுக சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். இன்றைய நாள் சிக்கல்கள் குறையும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சிக்கல்களால் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். தேவையற்ற செலவுகளை குறைப்பீர்கள். எதிலும் புத்துணர்ச்சியுடன் ஈடுபடுவீர்கள். மனதிற்கு பிடித்த விதத்தில் சில பணிகளை முடிப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் நன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத தனம் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். வெளியூரில் இருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் குறையும். குடும்பத்தில் அமைதியான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் சுகம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு எதிலும் அவசரப்பட்டு செயல்படுவதை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. பயனற்ற பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளின் வழியில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் அனுபவம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு வியாபார போட்டிகள் அதிகரிக்கும். சக ஊழியர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உழைப்புக்கு உண்டான மதிப்பு தாமதமாக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் சற்று கவனத்தோடு இருப்பது நல்லது. கல்வியில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் அலைச்சல்கள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சமூக பணிகளில் ஒத்துழைப்புகள் உண்டாகும். நண்பர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அலுவலகத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். எதிர்பார்த்திருந்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சமூகம் சார்ந்த புதிய கண்ணோட்டம் உண்டாகும். செயல்பாடுகளில் அணுகுமுறையால் மாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் செலவுகள் குறையும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய விஷயங்களில் பொறுமையுடன் கையாளுவது நல்லது. மாணவர்களுக்கு பாடங்களில் சிறு சிறு குழப்பங்கள் தோன்றி மறையும். அரசு வழியில் சாதகமான சூழல் உண்டாகும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். வரவுகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். தடையாக இருந்தவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் ஆதரவு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் கருநீல நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. கடன் விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. எதிர்பாராத சில செலவுகளால் கையிருப்புகள் குறையும். சிந்தனை போக்கில் கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களை நம்பி இருக்காமல் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
கும்ப ராசிக்காரர்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக இருக்கும். வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை புரிந்து கொள்வீர்கள். அலுவலகத்தில் அமைதியான சூழல் உண்டாகும். போட்டிகளில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை உண்டாகும். இன்றைய நாள் கவலைகள் மறையும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு வழக்கு பிரச்சனைகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் மூலம் சில சூட்சமங்களை அறிந்து கொள்வீர்கள். நினைத்த பணிகளை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். நண்பர்களிடம் மனம் விட்டு பேசுவது நன்மையை ஏற்படுத்தும். கனிவான பேச்சுக்களால் காரிய அனுகூலம் உண்டாகும். இன்றைய நாள் லாபம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.